இன்றைக்கி வீடியோவில் வந்து சைடு எப்படி பிடிக்கிறது, அதாவது சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்ப வந்து நான் வந்து ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு உங்களுக்கு வந்து நான் எப்படி வந்து சைடு பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதை வந்து அப்படியே இப்போ எப்படி தையல் போட்டு எப்படி வந்து அதை கரெக்டாக அளவு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. இப்போ இது வந்து நம்ம வந்து பிடிக்க வேண்டிய ப்ளவுஸு, இது வந்து அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸையும் அதையும் கரெக்டாக நேராக வந்து வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ரெண்டையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அப்படி உங்களால் பார்க்க முடியல இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து இழுத்து வச்சுக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் இழுத்துட்டு இப்போ இங்கே வந்து கரெக்டாக இதை இந்த பக்கம் திருப்பிக்கிறோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு இதை வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இதையும் கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அந்த ரெண்டு இதையும் கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. நேர் பண்ணிக்கிட்டு ஷோல்டரை வந்து இழுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஊசியை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஊசியை வந்து கரெக்டாக செட் பண்ணிடுங்க. இப்போ அதை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கீழே வந்து ஃபுல்லாக இதை வந்து எடுத்து விட்ருங்க. நீட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. இதை எடுத்து விட்டு ஷோல்ட்ரு இது கரெக்டாக ஒழுங்காக இந்த இது ரெண்டும் அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவையும் கரெக்டாக செக் பண்ணிக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ இங்கே வந்து இந்த இருக்குல்ல இந்த ஷோல்டரு, இந்த ஷோல்டரும் இந்த ஆம்கோல் அளவையும் இதையும் ரெண்டையும் ஒன்றா இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த அளவு கரெக்டாக இதை வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இதை வந்து கரெக்டாக ரெண்டையும் வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதை கரெக்டாக இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து நேர் வந்துருச்சு. இப்போ இப்போ அந்த இது அது அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி இப்போ அந்த வளையம் அந்த பக்கம் இருக்குது அப்படின்னா அந்த வளையம் பக்கமும் கரெக்டாக இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இதை கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நேராக எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம எங்கே எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அது அதுக்கு நேராக வந்து இப்போ இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்லீவ்லேருந்து இப்போ இந்த ஊசியை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த இருக்குல்ல இதுக்கு நேராக வந்து அப்படியே நம்ம எங்கே எங்கே அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேராக கரெக்டாக கொண்டு வந்து இதில் வந்து கோடு போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து சைடு பிடிக்கிறதுக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து பிடிச்சி வந்து காமிக்கிறேன் எப்படி நீட்டாக வருது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ அதிலே தையல் போட்டு கரெக்டாக அந்த ஆம்கோல் ரெண்டும் வந்து நல்லா நீட்டாக வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் வந்து கொக்கிப்பட்டி வீப்பட்டி நேர நேராக கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம நான் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதிலே வந்து தையல் வந்து கரெக்டாக போட்டிருக்கோம். இப்போ ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த இருக்குது பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து இந்த பக்கம் வந்து நான் அளவு இல்லாமல் உங்களுக்கு வந்து நேர் வந்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து வந்து சொல்கிறேன். இப்போ இதையும் கரெக்டாக ஷோல்டர் வந்து ரெண்டையும் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. ஸ்லீவோட அளவும் கரெக்டாக வந்து ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கிறோங்க.
இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இதை வந்து செட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதே இதை வந்து இப்போ இந்த நமக்கு வந்து அந்த பக்கம் அளவு பார்த்தோம் பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து இந்த ஊசியை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இழுத்துக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இந்த பக்கமே வந்து இதை வந்து கரெக்டாக இழுத்து வந்து இந்த ஷோல்டரும் இந்த அளவும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ கீழே வந்து அதே மாதிரி இப்போ கொக்கி பக்கம் எந்த பக்கம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு இப்போ கொக்கிக்கு எந்த பக்கம், அதாவது இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இதை வந்து கரெக்டாக திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த அளவுக்கு இதை வந்து நேராக வந்து இதை வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதை கோடு போட்டு இதுக்கு நேராக வந்து தையல் வந்து இப்போ இந்த இதுக்கு நேராக அப்படியே கரெக்டாக கோடு போட்டு இதில் கொண்டாந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான் சைடு பிடிக்கிறது. ஈஸியான மெத்தடு தான் நமக்கு வந்து பிடிக்கிறதுக்கு. நல்லா நேராக வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு அந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதாங்கிறத செக் பண்ணிக்கிறோங்க. கொக்கி அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமே அதில் கொண்டு வந்து அதை கரெக்டாக கொண்டாந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஏ திறக்கம் எப்படி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இதுவும் பாருங்கள் நீட்டாக. இப்போ நம்ம கட் பண்ணுறது தைக்கிறதெல்லாம் நேராக தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆம்கோல் வந்து அழகாக வந்து நேராக வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து நமக்கு வந்து போட்டு கொடுத்துட்டோம்னா ப்ளவுஸ்க்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ எப்படி வந்து ஈஸியாக சைடு பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.